வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ரந்தாவ் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஆலயத்தில் தைப்பூச திருவிழா அதிகாலையில் பூர்வாங்க விக்னேஸ்வரர் பூஜையோடு தொடங்கியது. ரந்தாவ் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஆலயத்தில் தைப்பூச திருவிழா அதிகாலையில் பூர்வாங்க விக்னேஸ்வரர் பூஜையோடு விமரிசையாக கொண்டாடியது. இந்த தைப்பூச திருவிழாவில் காலையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பல்குடம் ஏந்தி தங்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பிற்பகலில் விக்னேஸ்வர பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
செங்குருதி சேயோனே அங்கொடிய வேலோனே செவ்வலரி தோளோனே எங்குடிய காப்போனே. கடம்பா இடும்பா முருகா கதிர்வேல் குமரா மருகா துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
தைப்பூச திருவிழாவின் உபயதாரரான சன்ஷைன் கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தாளாளர் டாக்டர் ஆர் வி ஷாம் பிரசாத் மற்றும் அவருடைய துணைவியார் திருமதி பரமேஸ்வரி இருவரும் வருகை புரிந்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் சிறப்பு விருந்தினர்களையும் வரவேற்றனர்.
மாமழ பெய்திடுமா மாநிலம் ஓங்கிடுமா கொப்புகளி தாங்கிடுமா குடிகளும் ஓங்கிடுமா. மாமழ பெய்திடுமா மாநிலம் ஓங்கிடுமா கொப்புகளி தாங்கிடுமா, குடிகளும் ஓங்கிடுமா.
இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நகரி மாநிலத்தின் மேனாள் துணை சபாநாயகர் டத்து ரவி, வழக்கறிஞர் டத்து சேரன் நடராஜா, தொழிலதிபர் டத்து சிவகுமார், தொழிலதிபர் வாசு மற்றும் திருவாளர் பால்சேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த தைப்பூச திருவிழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஆலய தலைவர் திரு நாராயணன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தமைக்கு திருவாளர் மதன்குமார் அவர்களுக்கும் மற்ற கோவில் உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் டாக்டர் ஆர் வி ஷாம் பிரசாத் நன்றி கூறினார். ரந்தாவ் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஆலய தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டு முருகனின் அருள் பெற வேண்டுகிறோம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.